சுப்பிரமணிய புஜங்கம் 3.
சுப்பிரமணிய புஜங்கம் 3.
மயிலூர்தி சதுர்வேத.
மயிலூர்தி சதுர்வேத.
மறைக்கின்ற பொருளோன்.
மறைக்கின்ற பொருளோன்.
மனந்தன்.
மனந்தன்.
வசங்கோல்.
வசங்கோல்.
மகானுள்ள முறைவோன்.
மகானுள்ள முறையோன்.
பயிலும்.
பயிலும்.
மகாவாகிலன்.
மகாவாகிலன்.
சிவன்செய்.
சிவன்செய்.
பணவர்க்கு மெய்த்தேவை.
பணவர்க்கு மெய்த்தேவை.
நினைவின்கண் வைத்தேன்.
நினைவின்கண் வைத்தேன்.
மயில் வாகனன் நான்கு வேதங்களும் கூறுகின்ற பொருளோன். காண்பவர்களின் மனதை தன் வசப்படுத்தக்கூடிய அழகும் மகிமையும் உடையவன். மகான்களுடைய உள்ளத்தில் உறைபவன். ஞானிகள் பயின்று வரும் தத்துவமசி முதலிய நான்கு மகா வாக்கியங்களின் இலக்கானவன். சிவபெருமானின் பிள்ளை. அந்தணர்களுக்கு உண்மை தெய்வமானவன். இவனை சதா என் நினைவில் வைத்துள்ளேன். Thanks for வாட்சிங்.